Welcome to KalyanaVirundhu. இன்றைக்கி நம்மளுடைய கனவுல வீணை வந்துச்சுன்னா என்ன பலன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஒருவர் கனவுல வந்து வீணை வந்துச்சுன்னா அது வந்து இசைக்கிற மாதிரியோ கேட்டு ரசிப்பது போல் வந்து கனவு வந்துச்சுன்னா அந்த கனவு ரொம்ப நல்ல பலன்களை வந்து நமக்கு வந்து பெற்றுத்தரும். அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்து நடக்கும் வீட்டில். அதே மாதிரி கனவுல புல்லாங்குழல் வந்து நம்ம கனவுல வந்து பார்த்தோன்னா, இல்லை வாசிக்கிற மாதிரி வந்து புல்லாங்குழலை வந்து நம்ம கனவுல வந்து கேட்டோன்னா அது வந்து ஒரு மங்களகரமான வந்து ஒரு அறிகுறின்னு கூட வந்து சொல்லலாம். ஒரு நல்ல கனவு இந்த மாதிரி வந்து புல்லாங்குழல் வீணையெல்லாம் வந்து நம்மளுடைய கனவுல வந்து பார்க்குறது. இந்த கனவு வந்து நமக்கு வரனால பரஸ்பர உறவுகளில் வந்து ஒரு அன்பு வந்து அதிகரிக்கும். வீட்டில் எல்லாரும் வந்து கணவன் மனைவி வந்து அந்யோன்யமாக வந்து இருப்பாங்க. வீடு வந்து எப்பயுமே வந்து எல்லா குழந்தைகள் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக எல்லாருமே சந்தோஷமாக வந்து இருப்பாங்க. இந்த மாதிரி கனவுல வந்து வரும்போது நீண்ட காலமாக வந்து ஒரு உறவில் வந்து தவறான புரிதல் வந்து இருக்கும்ல, அப்படி இருக்கவங்க அதெல்லாம் வந்து தீர்வடையும்னு கூட வந்து சொல்லலாம். எல்லாருமே வந்து ஒற்றுமையாக வந்து இனிமே வந்து வாழ்வாங்க. அதுதான் வந்து இந்த கனவு பலனோட அர்த்தம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.